இயற்கை விவசாயிகள் மற்றும் நுகர்வோருக்கு உள்ள இடைவெளியை குறைக்கிற வகையில ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை OFM, அதாவது ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் அமைப்பின் மூலமா சென்னை Kilpauk CSI Bain ஸ்கூல்ல நடத்தப்படுது Chennai Organic Market. இந்த சந்தையில இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச காய்கறிகள், பழங்கள், அரிசிகள்னு எல்லாமே நேரடியா விவசாயிகள் கிட்ட இருந்தே வாங்கிக்கலாம். அதே மாதிரி இயற்கை விவசாய பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டல் செஞ்ச பல உணவுப் பொருட்களையும் இங்க வாங்கலாம். கூடவே சுற்றுப்புற சூழலை பாதிக்காத பல வகை பயன்பாட்டு பொருட்களையும் இங்க வாங்க முடியும். இது சமீபத்தில் நடந்த சந்தையோட பதிவு. அடுத்த சந்தை வர்ற மாசத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். கூடுதல் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இயற்கை விவசாயிகள் கிட்ட இருந்து எந்தவித பணமும் பெறாம இந்த நிகழ்வை நல்ல நோக்கத்தோட நிகழ்த்தது OFM அமைப்பு.
இந்த கருங்குருவையில் சேவை. இது வந்து பூங்காரில் இட்லி. இது வந்து கருப்பு கவுனியில் பாயசம். இது கார சட்னி, இது பொடி. என் பேர் சங்கீதா. எங்களோட பிராண்ட் வண்டர் கிரெயின். அதில் ஃப்ரெஷ் தோசை மாவு, ஃப்ரெஷ் சேவை எல்லாமே பாரம்பரிய அரிசியில் பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக்காக சிகப்பரிசி இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் நிறையா இருக்கும் அதில். அதை தவிர ட்ரை மிக்ஸ் டிஃபன் வந்து ஒரு அவசரமாக காலையில் கிளம்பும்போது ஈஸியாக பண்ணுறதுக்கு ட்ரை மிக்ஸஸ், அடை mix, dosa mix, upma mix, payasam mix கருப்பு கவுனியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியில் பண்ணுறோம். இது வந்து மாப்பிள்ளை சம்பா உப்புமா மிக்ஸ், 1/4 கிலோவுக்கு 100. உள்ளார வந்து மிளகு, ஜீரகம், அரிசி, மூங் தால் எல்லாமே இருக்கும், எல்லாம் சேர்ந்துருக்கும். உப்புமா வந்து அப்படியே தாளிச்சு பண்ணலாம். இது வந்து பூங்காரில் தோசை மிக்ஸ். யூஸ்வலாக தோசையில் என்னெல்லாம் போடுவோமோ அரிசி, உளுந்து, வெந்தயம் அதெல்லாமே இருக்கும். இது வந்து கருப்பு கவுனி அரிசி, மூங் தால், இலைச்சி இதெல்லாம் போட்டிருக்கோம். அடை வந்து தூயமல்லி அரிசியில், பாயசம் மிக்ஸ் கருப்பு கவுனியில், தோசை மிக்ஸ் பூங்காரில், உப்புமா மிக்ஸ் மாப்பிள்ளை சம்பால். நேரில் வந்து எங்களோட ஆஃபீஸ் மந்தவெளியில் இருக்குது, வண்டர் கிரெயின்னு. நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். 9600095655. பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸில் டெலிவர் பண்ணுவோம். அதுக்கு மேலேனா we can send it through some sort of delivery.
வணக்கங்க, நான் மகாலட்சுமி. என்னோட பிராண்ட் நேம் வந்து அகமகிழ் மண்ணிலிருந்துன்னு சொல்லிட்டு. இந்த பொருள் எல்லாமே வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, கேரளா அந்த பகுதியிலிருந்து நாங்கள் இந்த மண்ணை தரமான மண்ணிலிருந்து செஞ்ச அந்த பொருட்களை நாங்கள் கொண்டு வந்து இங்கே சந்தையில நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்துட்டு வேக சமைக்கும் போது என்ன ஆகுனா, நம்ம நார்மலா நம்ம சமைக்கும் போது ஒரு குக்கர்ல ஒரு விஷயத்த நம்ம பாயில் பண்றோம் அப்படின்னாக்கா மேலே ஒரு வேக்காடு இருக்கும், உள்ள ஒரு வேக்காடு இருக்கும். பட் இந்த நம்ம மண் பாத்திரம் சமைக்கும் போது ஒரு ஸ்லோ குக்கிங், அது மிதமா மேலே என்ன மாதிரியான ஒரு வேக்காடு இருக்கோ அதே மாதிரி தான் உள்ளேயும் இருக்கும். மேலே என்ன நம்ம தொட்டு பார்க்கும்போது சாஃப்டா இருந்தா உள்ளேயும் அதே மாதிரி சாஃப்டா இருக்கும். அந்த முழுமையா வேகம் அப்படிங்கிற இதுல பதம் இருக்குது. அதே மாதிரி அந்த காத்து வந்து உள்ள போயிட்டு வரும்போது சீக்கிரத்துல பொருள் கெட்டு போகாது, ரொம்ப பாதுகாப்பாகவும் நமக்கு இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து நமக்கு குடிக்கும் போது ஒரு மினரல்ஸ் உள்ள போயிட்டு வர்றதா அறிஞர்கள் சொல்றாங்க. நல்லாவும் இருக்கும். தண்ணி குடிக்கும்போது சில்னஸ் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம குடிக்கும்போது ஏதோ ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அது இல்லாம நம்ம நார்மலா இயற்கையாவே தண்ணியை சில்லுன்னு ஆக்கி நம்ம குடிக்கும்போது ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்குது. அது ஒவ்வொரு இயற்கை சந்தைகள்லையும் எங்களோட பொருட்கள் கிடைக்கும். இது இல்லாம உங்க பொருட்கள் எதுவும் வாங்கணும், என்னோட பொருட்கள் எதுவும் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா ஐயப்பத்தாங்கல்ல எங்களோட கோடவுன் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வச்சுட்டு நீங்க கால் பண்ணீங்கன்னாக்கா நாங்க டன்சோல் உங்களுக்கு நாங்க கொடுத்து விடுவோம். அதர்வைஸ் நீங்க கடைங்களுக்கு, ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கு நீங்க உங்களோட பொருட்கள் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதோ நாங்க அது உங்களுக்கு கொடுத்துடுவோம். என்னோட செல் நம்பர் வந்துட்டு 8939722601.
என்னுடைய பேர் செழியன். என்னுடைய ஃபார்ம் பேர் வந்து முல்லை இயற்கை விவசாய நிலம். என்ன மாதிரியே அந்த எங்கள் பகுதியில் இருக்கிற அரூர் பகுதியில் இருக்கிற இயற்கை விவசாயிகளுடைய பொருட்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சந்தைக்கு அவங்களெல்லாம் அசம்பிள் பண்ணிட்டு இந்த பொருட்களை கொடுத்துட்ருக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா பழமிளகு. பழமிளகுனா மிளகை முத்த விட்டு பழுக்க விட்டு காயாக்கி காய் அப்படியே காய வச்சு கொடுக்கறது. இதில் காரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். நார்மல் மிளகுகள் இருக்க கடையில் விற்கிற மிளகு மாதிரி ரொம்ப கருப்பாக பல பலன்னு சைனிங்காக இருக்காது. அந்த மிளகு பார்த்தீங்கன்னா காய் பதத்தில் இருக்கும் போதே எடுத்து சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு மிளகா கொடுத்துருவாங்க. அது மேலே ஆயில் ஸ்ப்ரே பண்ணிடுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சைனிங் இருக்கும். ரெண்டாவது காய் பதத்துலேயே பண்ணங்காட்டியும் சைஸ் எப்பவும் அளவு ஒரே அளவு தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்க அது அழகாக இருக்கும், ஆனால் காரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ரெண்டாவது அந்த மிளகுகள் இருக்க எண்ணெயும் எடுத்துடுறாங்க நிறைய இடத்துல. நமக்கு சந்தையில் விற்கிற மிளகுல வந்து பப்பாளி விதைன்ற கலப்படன்றதையும் தாண்டி இன்னைக்கு ப்ராசஸ் பண்ண மிளகு, பதப்படுத்துற மிளகுன்னு தான் வந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பதப்படுத்தாத மிளகு. இதில் என்ன கண்டென்ட் அப்படியே இருக்கும். இதில் நாங்கள் எதுவுமே எடுக்கிறதில்ல. இதில் காரம் பார்த்தீங்கன்னா அந்த மிளகை விட 2 மடங்கு காரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் 1 கிலோ வாங்குற இடத்துல இது அரை கிலோ வாங்கினீங்கன்னா போதுமானது. இது அந்த மிளகு மாதிரி கருப்பாக இருக்காது, செங்கலராக இருக்கும், கருப்பாக இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். அளவு பார்த்தீங்கன்னா முன்ன பின்னதாக இருக்கும். ஆனால் அந்த மிளகுக்கான தரம்ன்றது என்ன, காரன்றது அதிகமாக இருக்கும். இது வந்து பன்னீர் 1ன்ற ரகம். இதில் தான் பன்னீர் 1 அப்படின்ற ரகம், நாட்டு ரகம். கிலோ நம்ம வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகே.
அரூர் பகுதியில் எங்களுடைய சங்கம் சார்பாக ஒரு கடையை நடத்திட்டு இருக்கிறோம். அரூர், தருமபுரி மாவட்டம் அரூர் நடத்திட்டு இருக்கோம். 9944988150 இந்த நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணி சொன்னாலும் சரி, நாங்கள் உங்களை வீட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். எந்த ஊராக இருந்தாலும் அனுப்புகிறோம். அதே மாதிரி சென்னையில் நாங்களுக்கு வந்து இப்போ மாதம் ஒரு தடவை இந்த முதல் ஞாயிறில் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. இதே போல் வாரத்துக்கு ஒரு டைம் இங்கே வர்றதுக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து ஜோதி ட்ரெடிஷ்னல் ஃபுட், அதான் பழமையான உணவகம், வெளிச்சம் பழமையான உணவகம்னு சொல்லி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம அண்ணன் ஈலர் பாஸ்கர் அண்ணன் வந்து நம்ம கஞ்சி வைத்தியர்னு சொல்லி கஞ்சி வைத்தியன்னு சொல்லியிருக்காரு. நம்ம நிலத்துல விளையிற அரிசியும் கீரையும் வச்சு அந்த பாவனை முறையில நம்ம இந்த கஞ்சிங்களை தயார் பண்றோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி கருசாலைன்னு சொல்லி ஒரு கஞ்சி மிக்ஸ் பண்ணிருக்கிறோம். இதோட இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, வாசனை சீரக சம்பா, கருங்குருவை சேர்த்து 4 வகையான கீரை சேர்த்துருக்குறோம். கரிசாலை, பொன்னாங்கண்ணி, முருங்கை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மிளகு, சீரகம், திப்பிலி எல்லாம் கலந்து பாவனை முறையில் அதில் ஊற வச்சு அதை மறுபடியும் நிழல்ல வாட்ட காய வச்சு மறுபடியும் குருணையாக அரைச்சி இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு 30 வகையான கஞ்சி பண்ணுறோம். அதில் முதன்மையானது கருப்பு கவுனி கரிசாலை, அடுத்து மொடவாட்டுக்கால் எலும்பு ஒட்டியல, பூங்கார் கல்யாண முருங்கை, பால் குட வாழை, கருப்பு கவுனி முருங்கை, அருங்கம்புல் நல்லி. சூப் மிக்ஸில் பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், முடக்கத்தானில் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், மூக்கரட்டையில் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், முருங்கை தண்டில் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், சாதப்பொடியில் பிரண்டை சாதப்பொடி, எலும்பு ஒட்டியில் சாதப்பொடி, இந்த மாதிரி அதில் ஒரு 6 வகையான சாதப்பொடிகள் பண்ணுறோம். என்னோட தொடர்பு நம்பர் வந்து 9962627472. என் பேர் ராமமூர்த்திங்க.
ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போது லாஸ்ட் ஒரு 4-5 வருஷமாக எல்லா இடத்துல லைட் வெயிட் குக்வேர் வேணும்னா எல்லா இடத்துல Teflon coated, chemical coated cookware தான் இருக்குது. ஸோ அந்த டெஃப்லான் கோட்டிங் வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல். உங்களுக்கு நம்ம ஃபுட்டில் வரும்போது இன்டெரக்டாக கெமிக்கல்ஸ் நம்ம ஃபுட்டில் வர மாதிரி தான் டேரெக்டாக. இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கோட்டிங் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபுல்லாக நேச்சுரல் தான். ஒரு வாட்டி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வரும். ரீப்ளேஸ்மெண்ட் வேல்யூலாம் கிடையாது. டெஃப்லான் கோட்டட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வரும், அதுக்கப்புறம் போயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு 650 ருபீஸ் வரும். இப்போ இது வந்து இரும்பு fry pan. So noodles, pasta, அப்புறம் குழம்பு எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இது ஃபுல்லாக இரும்பு ஷீட்டை தட்டி செய்யுது. இதுலேயும் வந்து எதுவுமே கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் கடாய் இருக்குது நம்மக்கிட்ட, கடாய், ஆப்ப பேன் இருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கல்ச்சட்டி சொல்லுவாங்க. ஒரு 15 வருஷம் முன்னாடி எல்லா வீட்டில் இருந்துச்சு. எப்போ அந்த டெஃப்லான் கோட்டட் குக்வேர்லாம் வந்துச்சோ காணாம போயிடுச்சு. இப்போ திருப்பி நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மண்பானையில் சமைக்கிற மாதிரி தான் இதுவும். கேஸ் ஸ்டவ்ல யூஸ் பண்ணலாம், விறகடுப்புல யூஸ் பண்ணலாம். நம்ம எல்லாமே சீசனிங் பண்ணியிருக்கோம். இது சீசனிங் ஒரு பெரிய ப்ராசஸ். வந்து நம்ம மஞ்சள் எண்ணெய் உள்ள வெளியே தடவி ஒரு 10 நாள் வெயிலில் காய வைப்போம். அதுக்கப்புறம் விறகடுப்புல நம்மளுக்கு செய்வவங்க செஞ்சு கொடுப்போம். இது சேலம் பக்கத்துல இருந்து வர்றது, அங்கே தான் செய்யுது. அந்த மலையில தான் இந்த கல் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன சமைச்சாலும் அடுப்பு ஆஃப் பண்ணப்ப கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு சூடாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட். ஸோ நம்மளுக்கு சத்தீஸ்கர் ஸ்டேட் இருந்து வர ட்ரைபல் ஆர்டிசன்ஸ் செய்யறது. ஸோ ரெயின் ஸ்டிக் சொல்லுவாங்க. நீங்கள் மெதுவாக இப்படியே சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த மலை சாரல் சத்தம் கேட்கும் பார்த்தீங்கன்னா.
உங்களுக்கு ஒரு சில பேர் மியூசிக்கில் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய மியூசிஷியன்ஸ் கூட எங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. இல்லை ஒரு ரிலாக்ஸேஷன் தெரப்பி அதுக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் கிஃப்டிங்க்கு நல்ல கிஃப்டிங் ப்ராடக்ட் உங்களுக்கு தெரியும். இது வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் வரும். ஸோ மூங்கில்ல செய்யறது எல்லாமே. உள்ள வந்து எதுவுமே கிடையாது. உள்ள நிறைய பேர் தண்ணி இருக்குன்னு நினைப்பாங்க, ஆனால் தண்ணி கிடையாது. நீங்கள் இங்கே கவனிச்சிங்கன்னா இங்கே ஆணி மாதிரி இருக்கும். ஸோ குச்சி உடன் ஸ்டிக்ஸ் இருக்கும். ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் உடன் ஸ்டிக்கு கேப் விட்டு கேப் விட்டு ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வெயிலில் காய வச்ச பச்சை பயிர் இருக்கும். அந்த பச்சை பயிர் வந்து அந்த குச்சி அடித்து தாண்டி வரும்போது உங்களுக்கு அந்த சத்தம் ப்ரொடியூஸ் ஆகும். அவ்வளோதான், அதுதான் கான்செப்ட். ஹாய், என் பேர் விஷால். ஸோ நம்ம பிராண்ட் பேர் பார்த்தீங்கன்னா அகம் நேச்சுரல்ஸ். நம்மளோட ஸ்டோர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது, ஈஷா யோகா போகிற வழியில் வடவள்ளி தொண்டாமுத்தூரில். என் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9884803554. ஸோ நாங்கள் கோயம்புத்தூரில் கடை இருக்குது. ஆன்லைன்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு ஆல் இந்தியா ஷிப்பிங் இருக்குது. வெப்சைட் பேர் வந்து agamnaturals.com.
என்னோட பேர் சசிகலா. நாங்கள் சேஃப் ஃபுட் ஃபோக்கஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் நாங்கள் குழந்தைங்களுக்காகவே நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை பாரம்பரிய அரிசிகள் மூலயமா பண்ணிகிட்ருக்கோம். செக்கெண்ணெயில் இன்க்ரீடியன்ட் இது எல்லாமே வந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து, சிறு விவசாயிகள் கிட்டேருந்து எடுக்கக்கூடிய அரிசி வகைகள் இதிலேருந்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நிறைய மக்கள் வராங்க. எங்ககிட்ட நேரடியாக வாங்கணுன்னா 9840536645 அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்க முடியும் உங்களால்.
வணக்கம், என் பேர் ஜெனிட்டா. இது மண்மகள் நற்பொருள் இயற்கை குவியத்தில் நாங்கள் எல்லா வகையான பொடிகளை வச்சுருக்கிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையிலே விளைஞ்ச கீரைகள், வாதநாராயணன், வல்லாரை, மணத்தக்காளி இது போன்ற கீரைகளை கொண்டு அதை வந்து வேல்யூ ஆடட் பண்ணி பொடியாக செய்து கொடுக்குறேன். காரணம் என்னன்னாக்கா, இது கீரைகளை பசுமையாக இருக்கும்போது குழந்தைகள் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பொடிகளாக செய்து கொடுக்கும்போது அன்னப்பொடியாவோ சாதத்தில் கலந்தோ அல்லது தோசை, இட்லி, சப்பாத்தியில் சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இது செய்யப்பட்டது. வேல்யூ ஆடடாக கொடுத்தது. இந்த ப்ராடக்ட் வேணும்னா மண்மகள் நற்பொருள் இயற்கை குவியம். என்னுடைய நம்பர் வந்து 9994921622.
அம்மா இயற்கை தோட்டத்துக்கு உங்களை எல்லோரும் வரவேற்கிறோம். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 ஏக்கரில் பியூர் ஆர்கானிக் மெத்தடில் நம்மாழ்வார் இன்னும் ஒரு சில பேருடைய மெத்தடில் தான் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ எங்களுடைய ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு பார்ட்னரை சேர்ந்து பண்ணுறோம். அவர் வந்து ஒரு அலோபதி டாக்டர். ஸோ இதில் வந்து மெயினாக பியூர் ஆர்கானிக்காக பண்ணி எல்லாருடைய விவசாயம் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கணும் ஒன்று, ப்ளஸ் ஆர்கானிக் அப்படிங்கிறது 100% உண்மையாக இருக்கணும், நார்மலான ரேட்டுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நாங்கள் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதிகமாகவும் விலை இருக்கக்கூடாது. ஆர்கானிக்னு சொல்லி ஒரு தனி ஃபார்மிங் மேக் பண்ணி அதுக்கான ஒரு பிஸ்னஸ் ப்ராடக்ட் இல்லாமல் எல்லாரும் நல்லபடியாக ஹெல்த்தியாக சாப்பிட்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான எங்களுடைய குவாலிட்டி கருத்து. நம்பர் பார்த்தீங்கன்னா 9600547658. ஸோ இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஸோ என்னென்ன அவைலபிலிட்டி எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்மள்ட்ட உளுந்து இருக்குது. ஸோ பாரம்பரிய ரைஸ் நெல் இருந்தது, அதை கொடுத்தாச்சு. உளுந்து மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு கிலோ வந்து 210 முழு உளுந்து.
எவ்வளோ இது கிலோ?
இதுவே ஸ்ப்ளிட் பண்ணது பார்த்தீங்கன்னா 180 rupees per KG கொடுக்குறோம் சார்.
இயற்கை விவசாயிகள் மற்றும் நுகர்வோருக்கு உள்ள இடைவெளியை குறைக்கிற வகையில ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை OFM அதாவது ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் அமைப்பின் மூலமா சென்னை Kilpauk CSI Bain ஸ்கூல்ல நடத்தப்படுது Chennai Organic Market. இந்த சந்தையில இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச காய்கறிகள், பழங்கள், அரிசிகள்னு எல்லாமே நேரடியா விவசாயிகள் கிட்ட இருந்தே வாங்கிக்கலாம். அதே மாதிரி இயற்கை விவசாய பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டல் செஞ்ச பல உணவுப் பொருட்களையும் இங்க வாங்கலாம். கூடவே சுற்றுப்புறச் சூழலை பாதிக்காத பல வகை பயன்பாட்டு பொருட்களையும் இங்க வாங்க முடியும். இது சமீபத்தில் நடந்த சந்தையோட பதிவு. அடுத்த சந்தை வர்ற மாசத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். கூடுதல் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இயற்கை விவசாயிகள் கிட்ட இருந்து எந்தவித பணமும் பெறாம இந்த நிகழ்வை நல்ல நோக்கத்தோட நிகழ்த்தது OFM அமைப்பு.
இது கருங்குருவையில் சேவை. இது வந்து பூங்காரில் இட்லி. இது வந்து கருப்பு கவுனியில் பாயசம். இது கார சட்னி, இது பொடி. என் பேர் சங்கீதா. எங்களோட பிராண்ட் வண்டர் கிரெயின். அதில் ஃப்ரெஷ் தோசை மாவு, ஃப்ரெஷ் சேவை எல்லாமே பாரம்பரிய அரிசியில் பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக்காக சிகப்பரிசி இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் நிறையா இருக்கும் அதில். அதை தவிர ட்ரை மிக்ஸ் டிஃபன் வந்து ஒரு அவசரமாக காலையில் கிளம்பும்போது ஈஸியாக பண்ணுறதுக்கு ட்ரை மிக்ஸஸ், அடை mix, dosa mix, upma mix, payasam mix கருப்பு கவுனியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியில் பண்ணுறோம். இது வந்து மாப்பிள்ளை சம்பா உப்புமா மிக்ஸ்.
கால் கிலோவுக்கு 100. உள்ளார வந்து மிளகு, ஜீரகம், அரிசி, மூங் தால் எல்லாமே இருக்கும். எல்லாம் சேர்ந்துருக்கும். உப்புமா வந்து அப்படியே தாளிச்சு பண்ணலாம். இது வந்து பூங்காரில் தோசை மிக்ஸ். யூஸ்வலாக தோசையில் என்னெல்லாம் போடுவோமோ அரிசி, உளுந்து, வெந்தயம் அதெல்லாமே இருக்கும். இது வந்து கருப்பு கவுனி, கருப்பு கவுனி அரிசி, மூங் தால், இலைச்சி இதெல்லாம் போட்டிருக்கோம். அடை வந்து தூயமல்லி அரிசியில், பாயசம் மிக்ஸ் கருப்பு கவுனியில், தோசை மிக்ஸ் பூங்காரில், உப்புமா மிக்ஸ் மாப்பிள்ளை சம்பான். நேரில் வந்து எங்களோட ஆஃபீஸ் மந்தவெளியில் இருக்குது, ஒண்டர் கிரெயின்னு. நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். 9600095655. பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸில் டெலிவர் பண்ணுவோம். அதுக்கு மேலேனா we can send it through some sort of delivery.
வணக்கங்க, நான் மகாலட்சுமி. என்னோட பிராண்ட் நேம் வந்து அகமகிழ் மண்ணில் இருந்துன்னு சொல்லிட்டு. இந்த பொருள் எல்லாமே வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, கேரளா அந்த பகுதியில இருந்து நாங்கள் இந்த மண்ணை தரமான மண்ணிலிருந்து செஞ்ச அந்த பொருட்களை நாங்கள் கொண்டு வந்து இங்க சந்தையில நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்துட்டு வேக சமைக்கும் போது என்ன ஆகுனா, நம்ம நார்மலா நம்ம சமைக்கும் போது ஒரு குக்கர்ல ஒரு விஷயத்த நம்ம பாயில் பண்றோம் அப்படின்னாக்கா மேல ஒரு வேக்காடு இருக்கும், உள்ள ஒரு வேக்காடு இருக்கும். பட் இந்த நம்ம மண் பாத்திரம் சமைக்கும் போது ஒரு ஸ்லோ குக்கிங், அது மிதமா மேல என்ன மாதிரியான ஒரு வேக்காடு இருக்கோ அதே மாதிரி தான் உள்ளேயும் இருக்கும். மேல என்ன நம்ம தொட்டு பார்க்கும்போது சாஃப்டா இருந்தா உள்ளேயும் அதே மாதிரி சாஃப்டா இருக்கும். அந்த முழுமையா வேகம் அப்படிங்கிறத இதுல பதம் இருக்குது. அதே மாதிரி அந்த காத்து வந்து உள்ள போயிட்டு வரும்போது சீக்கிரத்துல பொருள் கெட்டு போகாது, ரொம்ப பாதுகாப்பாகவும் நமக்கு இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து நமக்கு குடிக்கும் போது ஒரு மினரல்ஸ் உள்ள போயிட்டு வர்றதா அறிஞர்கள் சொல்றாங்க. நல்லாவும் இருக்கும். தண்ணி குடிக்கும்போது சில்னஸ் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம குடிக்கும்போது ஏதோ ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அது இல்லாம நம்ம நார்மலா இயற்கையாவே தண்ணியை சில்லுன்னு ஆக்கி நம்ம குடிக்கும்போது ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்குது. அது ஒவ்வொரு இயற்கை சந்தைகள்லையும் எங்களோட பொருட்கள் கிடைக்கும். இது இல்லாம உங்க பொருட்கள் எதுவும் வாங்கணும், என்னோட பொருட்கள் எதுவும் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா ஐயப்பத்தாங்கல்ல எங்களோட கோடவுன் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வச்சுட்டு நீங்க கால் பண்ணீங்கன்னாக்கா நாங்க டன்சோல் உங்களுக்கு நாங்க கொடுத்து விடுவோம். அதர்வைஸ் நீங்க கடைங்களுக்கு, ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கு நீங்க உங்களோட பொருட்கள் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதோ நாங்க அது உங்களுக்கு கொடுத்துடுவோம். என்னோட செல் நம்பர் வந்துட்டு 8939722601.
என்னுடைய பேர் செழியன். என்னுடைய ஃபார்ம் பேர் வந்து முல்லை இயற்கை விவசாய நிலம். என்ன மாதிரியே அந்த எங்கள் பகுதியில் இருக்கிற அரூர் பகுதியில் இருக்கிற இயற்கை விவசாயிகளுடைய பொருட்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சந்தைக்கு அவங்களெல்லாம் அசம்பிள் பண்ணிட்டு இந்த பொருட்களை கொடுத்துட்ருக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா பழமிளகு. பழமிளகுனா மிளகை முத்த விட்டு பழுக்க விட்டு காயாக்கி காய் அப்படியே காய வச்சு கொடுக்கறது. இதில் காரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். நார்மல் மிளகுகள் இருக்குது, கடையில் விற்கிற மிளகு மாதிரி ரொம்ப கருப்பாக பல பலன்னு சைனிங்காக இருக்காது. அந்த மிளகு பார்த்தீங்கன்னா காய் பதத்தில் இருக்கும் போதே எடுத்து சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு மிளகா கொடுத்துருவாங்க, அது மேலே ஆயில் ஸ்ப்ரே பண்ணிடுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சைனிங் இருக்கும். ரெண்டாவது காய் பத்தலேயே பண்ணங்காட்டியும் சைஸ் எப்பவும் அளவு ஒரே அளவாக இருக்கும். உங்களுக்கு பார்க்காத அழகாக இருக்கும், ஆனால் காரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ரெண்டாவது அந்த மிளகுல இருக்க எண்ணெயும் எடுத்துடுறாங்க நிறைய இடத்துல. நமக்கு சந்தையில் விற்கிற மிளகுல வந்து பப்பாளி விதைன்ற கலப்படன்றதையும் தாண்டி இன்னைக்கு ப்ராசஸ் பண்ண மிளகு, பதப்படுத்துற மிளகுன்னு தான் வந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பதப்படுத்தாத மிளகு. இதில் என்ன கண்டென்ட் அப்படியே இருக்கும். இதில் நாங்கள் எதுவுமே எடுக்கிறதில்ல. இதில் காரம் பார்த்தீங்கன்னா அந்த மிளகை விட 2 மடங்கு காரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் 1 கிலோ வாங்குற இடத்துல இது அரை கிலோ வாங்கினீங்கன்னா போதுமானது. இது அந்த மிளகு மாதிரி கருப்பாக இருக்காது, செங்கலராக இருக்கும், கருப்பாக இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். அளவு பார்த்தீங்கன்னா முன்ன பின்னதாக இருக்கும். ஆனால் அந்த மிளகுக்கான தரம்ன்றது என்ன, காரன்றது அதிகமாக இருக்கும். இது வந்து பன்னீர் 1ன்ற ரகம். இதில் தான் பன்னீர் 1 அப்படின்ற ரகம், நாட்டு ரகம். கிலோ நம்ம வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகே.
அரூர் பகுதியில் எங்களுடைய சங்கம் சார்பாக ஒரு கடையை நடத்திட்டு இருக்கிறோம். அரூர், தருமபுரி மாவட்டம் அரூர் நடத்திட்டு இருக்கோம். 9944988150 இந்த நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணி சொன்னாலும் சரி, நாங்கள் உங்களை வீட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். எந்த ஊராக இருந்தாலும் அனுப்புகிறோம். அதே மாதிரி சென்னையில் நாங்களுக்கு வந்து இப்போ மாதம் ஒரு தடவை இந்த முதல் ஞாயிறில் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. இதே போல் வாரத்துக்கு ஒரு டைம் இங்கே வர்றதுக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து ஜோதி ட்ரெடிஷ்னல் ஃபுட், அதான் பழமையான உணவகம், வெளிச்சம் பழமையான உணவகம்னு சொல்லி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம அண்ணன் ஈழர் பாஸ்கர் அண்ணன் வந்து நம்ம கஞ்சி வைத்தியர்னு சொல்லி கஞ்சி வைத்தியன்னு சொல்லியிருக்காரு. நம்ம நிலத்துல விளையிற அரிசியும் கீரையும் வச்சு அந்த பாவனை முறையில நம்ம இந்த கஞ்சிகளை தயார் பண்றோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி கருசாலைன்னு சொல்லி ஒரு கஞ்சி மிக்ஸ் பண்ணிருக்கிறோம். இதோட இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, வாசனை சீரக சம்பா, கருங்குருவை சேர்த்து 4 வகையான கீரை சேர்த்துருக்குறோம். கரிசாலை, பொன்னாங்கண்ணி, முருங்கை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மிளகு, சீரகம், திப்பிலி எல்லாம் கலந்து பாவனை முறையில் அதில் ஊற வச்சு அதை மறுபடியும் நிழல்ல வாட்ட காய வச்சு மறுபடியும் குருணையாக அரைச்சி இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு 30 வகையான கஞ்சி பண்ணுறோம். அதில் முதன்மையானது கருப்பு கவுனி கரிசாலை, அடுத்து மொடவாட்டுக்கால் எலும்பு ஒட்டியல, பூங்கார் கல்யாண முருங்கை, பால் குட வாழை, கருப்பு கவுனி முருங்கை, அருங்கம்புல் நல்லி. சூப் மிக்ஸில் பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், முடக்கார்த்தானில் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், மூக்கரட்டையில் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், முருங்கை தண்டில் சூப் மிக்ஸ் பண்ணுறோம், சாதப்பொடியில் பிரண்டை சாதப்பொடி, எலும்பு ஒட்டியில் சாதப்பொடி, இந்த மாதிரி அதில் ஒரு 6 வகையான சாதப்பொடிகள் பண்ணுறோம். என்னோட தொடர்பு நம்பர் வந்து 9962627472. என் பேர் ராமமூர்த்திங்க.
ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போது லாஸ்ட் ஒரு 4-5 வருஷமாக எல்லா இடத்துல லைட் வெயிட் குக்வேர் வேணும்னா எல்லா இடத்துல Teflon coated, chemical coated cookware தான் இருக்குது. ஸோ அந்த டெஃப்லான் கோட்டிங் வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல். உங்களுக்கு நம்ம ஃபுட்டில் வரும்போது இன்டெரக்டாக கெமிக்கல்ஸ் நம்ம ஃபுட்டில் வர மாதிரி தான் டேரெக்டாக. இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கோட்டிங் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபுல்லாக நேச்சுரல் தான். ஒரு வாட்டி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வரும். ரீப்ளேஸ்மெண்ட் வேல்யூலாம் கிடையாது. டெஃப்லான் கோட்டட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வரும், அதுக்கப்புறம் போயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு 650 ருபீஸ் வரும். இப்போ இது வந்து இரும்பு fry pan. So noodles, pasta, அப்புறம் குழம்பு எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இது ஃபுல்லாக இரும்பு ஷீட்டை தட்டி செய்யுது. இதுலேயும் வந்து எதுவுமே கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் கடாய் இருக்குது நம்மக்கிட்ட, கடாய், ஆப்பம் பேன் இருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கல்ச்சட்டி சொல்லுவாங்க. ஒரு 15 வருஷம் முன்னாடி எல்லா வீட்டில் இருந்துச்சு. எப்போ அந்த டெஃப்லான் கோட்டட் குக்வேர்லாம் வந்துச்சோ காணாம போயிடுச்சு. இப்போ திருப்பி நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மண்பானையில் சமைக்கிற மாதிரி தான் இதுவும். கேஸ் ஸ்டவ்ல யூஸ் பண்ணலாம், விறகடுப்புல யூஸ் பண்ணலாம். நம்ம எல்லாமே சீசனிங் பண்ணியிருக்கோம். இது சீசனிங்காக ஒரு பெரிய ப்ராசஸ். வந்து நம்ம மஞ்சள் எண்ணெய் உள்ள வெளியே தடவி ஒரு 10 நாள் வெயிலில் காய வைப்போம். அதுக்கப்புறம் விறகடுப்புல நம்மளுக்கு செய்வவங்க செஞ்சு கொடுப்போம். இது சேலம் பக்கத்துல இருந்து வர்றது, அங்கே தான் செய்யுது. அந்த மலையில தான் இந்த கல் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன சமைச்சாலும் அடுப்பு ஆஃப் பண்ண கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு சூடாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட். ஸோ நம்மளுக்கு சத்தீஸ்கர் ஸ்டேட் இருந்து வர ட்ரைபல் ஆர்டிசன்ஸ் செய்யறது. ஸோ ரெயின் ஸ்டிக் சொல்லுவாங்க. நீங்கள் மெதுவாக இப்படியே சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த மலை சாரல் சத்தம் கேட்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பேர் மியூசிக்கில் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய மியூசிஷியன்ஸ் கூட எங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. இல்லை ஒரு ரிலாக்ஸேஷன் தெரப்பி அதுக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் கிஃப்டிங்க்கு நல்ல கிஃப்டிங் ப்ராடக்ட் உங்களுக்கு தெரியும். இது வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் வரும். ஸோ மூங்கில்ல செய்யறது எல்லாமே. உள்ள வந்து எதுவுமே கிடையாது. உள்ள நிறைய பேர் தண்ணி இருக்குன்னு நினைப்பாங்க, ஆனால் தண்ணி கிடையாது. நீங்க இங்க கவனிச்சிங்கன்னா இங்க ஆணி மாதிரி இருக்கும். ஸோ குச்சி உடன் ஸ்டிக்ஸ் இருக்கும். ஸோ இங்கேருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் உடன் ஸ்டிக்கு கேப் விட்டு கேப் விட்டு ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வெயிலில் காய வச்ச பச்சை பயிர் இருக்கும். அந்த பச்சை பயிர் வந்து அந்த குச்சி அடித்து தாண்டி வரும்போது உங்களுக்கு அந்த சத்தம் ப்ரொடியூஸ் ஆகும். அவ்வளோதான், அதுதான் கான்செப்ட். ஹாய், என் பேர் விஷால். ஸோ நம்ம பிராண்ட் பேர் பார்த்தீங்கன்னா அகம் நேச்சுரல்ஸ். நம்மளோட ஸ்டோர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது, ஈஷா யோகா போகிற வழியில் வடவள்ளி தொண்டாமுத்தூரில். என் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9884803554. ஸோ நாங்கள் கோயம்புத்தூரில் கடை இருக்குது. ஆன்லைன்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு ஆல் இந்தியா ஷிப்பிங் இருக்குது. வெப்சைட் பேர் வந்து agamnaturals.com.
என்னோட பேர் சசிகலா. நாங்கள் சேஃப் ஃபுட் ஃபோக்கஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் நாங்கள் குழந்தைங்களுக்காகவே நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை பாரம்பரிய அரிசிகள் மூலயமா பண்ணிகிட்ருக்கோம். செக் எண்ணெயில் இன்க்ரீடியன்ட் இது எல்லாமே வந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து, சிறு விவசாயிகள் கிட்ட இருந்து எடுக்கக்கூடிய அரிசி வகை.